வணக்கங்க. நான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். நான் ஒரு நாள் கிருஷ்ணகிரி போயிருந்தேங்க. ரொம்ப பசியாக இருந்துச்சுங்க. கிருஷ்ணகிரி பைபாஸ் ரோட்டில் உடனே காரை நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு மீன் கடைக்குள்ளே பூந்துட்டேங்க. பூந்தவட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, பார்க்குறப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துங்க. ரோட்டில் இருக்கவங்க பூரா அந்த மீன் கடைக்கு வரணும்னே சொல்லிட்டு இந்த தம்பி வந்து என்னமோ மசாலா போட்டு மீன் வறுவல் பண்ணிகிட்டு இருந்தாப்புல. ரொம்ப பசி கிறக்கத்தில் வேற இருந்தாங்க. தம்பி என்னப்பா இதெல்லாம் என்ன ஃப்ரெஷ்ஷான மீனாப்பா அப்படின்னு கேட்டேன். தம்பி என்னப்பா போர்டில் என் பேர்லாம் போட்டிருக்கு அப்படின்னு கேட்டேன். அக்கா அது வந்து என்னுடைய பொண்ணு பேருக்கா அப்படின்னு சொன்னாப்புல. என்னோட பேர் வந்து தமிழ் சேகர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ வந்து கிருஷ்ணகிரி பைபாஸ் ரோட்டில் வந்து தமிழ் சேகர் மீன் கடைன்னு சொல்லி இருக்குங்க. அந்த கடைக்கு தான் நான் போயிருந்தேன். உடனே பசியில் என்ன பண்ணிட்டேன், அம்மா சாப்பாடு போடுமா, சாப்பாடு இருக்கான்னு கேட்டேன். அக்கா இப்போதாக்கா ரெடி ஆயிடுச்சு, வாங்க உங்களுக்கு இல்லாத சாப்பாடா அப்படின்னு சொல்லி உடனே வந்து சாப்பாடு போட ரெடி ஆகிட்டாங்கங்க. உடனே வந்து மீனெல்லாம் வந்து குழம்பு கிண்டுனாங்க பாருங்க, வாசனை தூள் கிளப்பிடுச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப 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 பசி, ரொம்பவே வந்து பசி எடுத்துக்கிச்சு. முதல்ல வந்து மீன் தலை போட்டாங்க. அப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, மறுபடியும் மீன் குழம்புல இருந்து இன்னொரு ஒரு முழு மீன் வந்து போட்டாங்க. உடனே நான் டேபிளுக்கு போகிறேம்மா, நீங்கள் கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன். சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கமான ஒரு பொண்ணு வந்து எனக்கு வந்து டேபிளில் கொண்டாந்து வச்சு சூப்பராக வந்து சர்வே பண்ணாங்க. நான் உடனே பல்லு வலி வேற தாங்க முடியலங்க, பசி அதுக்கு மேலே தாங்க முடியலங்க. சுட சுட மீன் குழம்பு வாசனையாக இருந்து, வாசனை மேலே வாசனை. அப்புறம் என்ன பண்ணேன், தம்பி 4 மீன் ஆர்டரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். வறுத்த மீன் வந்து வெயிட் அண்ட் சீக்கா அப்படின்னு சொன்னாப்புல. உடனே அந்த வறுத்த மீனுக்கு கூட நான் வெயிட் பண்ணலங்க, பசி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு உடனே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. வேற லெவலாக இருந்துச்சுங்க. சூடாக சூடாக இருந்ததுனால மீனை வந்து பிச்சு கூட சாப்பிட முடியலங்க. அவ்வளோ ஒரு சூடான ஒரு சாப்பாடு. இந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தாங்க. அன்லிமிட்டட் சாப்பாடுங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். உடனே டக்குன்னு மீன் வந்துருச்சு. டேபிள் முன்னாடி 4 மீனையும் வச்சுட்டாங்க. உடனே அந்த மீனையும் டேஸ்ட் பண்ண பாருங்க. என்ன மசாலா போட்டு செய்கிறாங்கன்னே தெரிலங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மேட்டூர் டேங்லேருந்து பிடிச்ச மீனுங்க. ஃப்ரெஷ்ஷாக நானே என் கண்ணால் பார்த்தேங்க. ஃப்ரெஷ்ஷான மீனை வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக உடனுக்குடன் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த பைபாஸ் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக ஒரு 100 கடை இருக்குங்க. 100 கடைக்குமே நான் போகாமல் இந்த கடையில் வந்து நின்னேங்க. இந்த கடை நம்ம தமிழ் சேகர் கடையில் வந்து புகுந்து ஒரே கட்டாக கட்டிக்கிட்டே இருந்தேங்க. எனக்கு பசி தாங்க முடியல. அப்புறம் வந்து கூப்பிட்டு, அம்மா நீ இதில் வந்து என்ன மசாலாம்மா சேர்க்குற, எந்த ஒரு புளிமா சேர்க்குற அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தேன். அந்த பொண்ணு வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரிடா தங்கப்பிள்ள, நான் வந்து இனிமேல் வந்து எப்போவுமே உன் கடைக்கு மட்டும் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபுல்லாக சாப்பிட ஆரம்பித்தேங்க. எனக்கு வந்து பல்லு வலியாக இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு சோறு தாண்டா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பாடை போட்டு பிசைஞ்சு, குழம்பெல்லாம் நிறைய போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். அப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்டேங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மோர் இருந்துச்சு, ரசம் இருந்துச்சு, எது வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு காரசாரமான சூப்பரான ஒரு விருந்தை வந்து எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க கிருஷ்ணகிரி மக்கள், கிருஷ்ணகிரியில் உள்ள ஹோட்டலில். இதில் நிறைய வந்து டிரைவர்கள், நிறைய பேருந்து ஓட்டுநர்கள் வந்து இந்த மாதிரி கடைகளில் தாங்க சாப்பிட்றாங்க. ஏன்னா வரிசையில் ஒவ்வொரு கடையிலையும் வந்து ஒரு 10 காரு, 10 ஆட்டோ, 10 லாரி அந்த மாதிரி வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய கார் ஓட்டுநர்கள், வண்டி ஓட்டுநர்கள் மட்டும்தாங்க வந்து வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. நம்மளே மாதிரி ஆளுங்களுக்கும் பசி எடுத்துச்சு அப்படின்னா நீங்கள் நேராக கிருஷ்ணகிரிக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த கடையில் வந்து மறக்காமல் போய் சாப்பிட்டுட்டு போங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட். நான் கொஞ்சம் கூட மீன் முள்ளை கூட விடலைங்க, எல்லாத்தையும் நான் சாப்பிட்டேங்க. நம்ம தமிழ் சேகர் அப்படிங்கிற கடைக்கு நீங்கள் மறக்காமல் போங்க. நான் இந்த கடையில் தான் சாப்பிட்டேன். நிறைய கடைகள் இருக்குது. ஸோ நான் இந்த கடையில் தான் சாப்பிட்டேன். மறக்காமல் வந்து நீங்கள் அந்த கடைக்கு போயிட்டு வாங்க.